புதுப்பட்டினம் வணிகர்கள் சங்க தலைவருக்கான தேர்தல் மற்றொரு தரப்பினரால் தடுத்து நிறுத்தப்பட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. செங்கல்பட்டு மாவட்டம் கல்பாக்கம் அடுத்த புதுப்பட்டினம் ஊராட்சியில் சிறு கடை முதல் பெரிய வணிக நிறுவனங்கள் என 600க்கும் மேற்பட்ட கடைகள் இயங்கி வருகின்றன. புதுப்பட்டினம் பகுதியை சுற்றியுள்ள 20க்கும் மேற்பட்ட கிராமங்களில் சேர்ந்த சுமார் 20,000த்திற்கும் மேற்பட்டோர் தங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கி செல்லும் முக்கிய இடமாக புதுப்பட்டினம் திகழ்கிறது. புதுப்பட்டினம் வணிகர் சங்க தலைவராக காதர் உசேன் மற்றும் துணைத் தலைவராக கிங் உசேனும் பதவி வகித்து வந்த நிலையில் இருவருக்கும் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக துணைத் தலைவர் கிங் உசேன் புதுப்பட்டினம் பகுதியில் வசிக்கும் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் பகீர் முகமது என்பவரை இடைக்கால வணிகர் சங்க தலைவராக வியாபாரிகள் அல்லாதவர்களை தன்னுடன் வைத்துக்கொண்டு தன்னிச்சையாக தேர்ந்தெடுத்து பல அராஜக செயல்களில் ஈடுபட்டு வந்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் நீண்ட நாட்களுக்கு பிறகு வியாபாரிகளின் ஆலோசனையோடு சங்க தேர்தல் நடத்த முடிவு செய்து இன்று அதற்கான தேர்தல் தமிழ்நாடு வணிகர் சங்க பேரமைப்பு நிர்வாகிகள் முன்னிலையில் நடைபெற்றது. இதில் காதர் உசைனுக்கு எண் 1 சின்னமும் அவரை எதிர்த்து போட்டியிட்ட சலாவுதீன் என்பவருக்கு எண் 2 சின்னமும் ஒதுக்கப்பட்டு இருவரும் தேர்தலில் போட்டியிட்டனர். இன்று காலை முதல் விறுவிறுப்பாக நடைபெற்ற தேர்தலில் 50% மேல் வாக்குகள் பதிவான நிலையில் எதிரணியை சேர்ந்த பகீர் முகமது தனது ஆதரவாளர்களுடன் வாக்குப்பதிவு நடைபெற்ற திருமண மண்டபத்தை முற்றுகையிட்டு வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். அதனால் போலீசாருக்கும் அவர்களுக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. இந்நிலையில் பிரச்சினை பெரியதாக உள்ளது என்பதற்காக தமிழ்நாடு வணிகர் சங்க பேரமைப்பின் தலைவர் விக்ரமராஜாவை தேர்தல் பொறுப்பாளர்கள் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசியபோது, இதுவரை பதிவான வாக்குகளோடு தேர்தலை நிறுத்தி வையுங்கள், பிறகு நேரில் வந்து அதற்கான முடிவை நான் எடுக்கிறேன் என்று கூறிய நிலையில் தேர்தல் நிறுத்தப்பட்டது. இதனால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு நிலவியது. இதுபோன்று அராஜக செயலில் ஈடுபடும் வணிகர் சங்கத்தில் அல்லாதவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வியாபாரிகள் கேட்டுக்கொண்டனர். இதனால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு நிலவியது.